ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, நம்ம நைட்டு சப்பாத்தி பண்ணியிருப்போம், அது வந்து மிச்சம் ஆயிரும். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம வந்து யோசிச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த ரெசிபி வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னன்னா கொத்து சப்பாத்தி. இது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. ஒரு சப்பாத்தியும் ஒரு 2 சப்பாத்தியும் முட்டை மட்டும் இருந்தாலே போதுங்க. ரொம்பவே ஈஸியாக டேஸ்ட்டாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொத்து சப்பாத்தி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. சப்பாத்தி ஒரு 2, பச்சை மிளகாய் 1, இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி சின்ன சைஸில் எடுத்து இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டை ஒரு 2, பெரிய வெங்காயம் 1, இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்தியை சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கலாங்க, குட்டி குட்டியாக. நைட்டு செஞ்ச சப்பாத்திலாம் மீதி இருந்தால் இது மாதிரி பண்ணிக்கலாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கீழெல்லாம் தூக்கி போடாமல். நைட்டு செஞ்சதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நினப்பாங்க ஒரு சிலர். கொத்து பரோட்டா மாதிரியே இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து பிச்சு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும், வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். அது நல்லா பொரிஞ்சதையும் பச்சை மிளகாய் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் கிண்டி விடுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருவோம். தக்காளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதில் டேபிள் சால்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாங்க. நல்லா தக்காளிலாம் வதங்கட்டும். இப்போ இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூனு. பெப்பர் பொடி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். நல்லா கிண்டி விடலாங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் முட்டையை உடச்சி ஊற்றிடலாங்க. 2 முட்டையை. இதில் முட்டை சேர்த்து பண்ணும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. முட்டை வேணாலும் இன்னொன்று கூட எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாங்க. குழந்தைங்களாம் சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி முட்டை சேர்த்து பண்ணி கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டையை சேர்த்துட்டு உடனே கிண்டி விடாதீங்க, முட்டை ரொம்ப உதிர்ந்துரும். ஒரு செகண்ட் இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மெதுவாக கிண்டி விடலாங்க. ரொம்ப கிண்டி விட்டிங்கன்னா முட்டை ரொம்ப உதிரி உதிரியாக தூளாக போயிடும், முட்டை சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. நல்லா கிண்டி விட்டுக்கலாம் கொஞ்சம். நல்லா முட்டை எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு முட்டை இருக்கணும், கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக இருக்க மாதிரி. நல்லா கிண்டி விட்டுக்கலாம், அடி பிடிக்காம. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. அந்த ஸ்டேஜில் சப்பாத்தி பிச்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கோங்க, சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். கொஞ்சம் நல்லா சப்பாத்தி ஹீட் ஆனால் மட்டும் போதுங்க. உப்பு, மிளகாத்தூள், காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க கிண்டி விட்டுட்டு. நல்லா சப்பாத்தி நல்லா சூடாயிடுச்சுங்க. உடனே இது சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா டேஸ்ட் இருக்காது. செஞ்ச உடனே சாப்பிடுங்க. சப்பாத்தி மிச்சம் இருந்தாலே நீங்கள் இந்த மாதிரி தான் இனிமேல் செய்வீங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவே சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, கொத்து சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்டில் நைட்டு பண்ண சப்பாத்திலாம் மிச்சம் ஆயிடுச்சுன்னா எதுவும் கவலைப்பட வேண்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களும் நம்மளை ரொம்ப பாராட்டுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சியாம்லா. Bye friends.